ராகுல் காந்தி சமீபத்துல ஒரு வீடியோ வெளியிட்டு அதில் பேசியிருக்கார். அதாவது என்ன சொல்றாருன்னா, அருண் ஜெய்ட்லி என்னை மிரட்டிட்டாரு. அது எப்ப மிரட்டினார் அப்படின்னு கேட்டா, அந்த 3 வேளாண் சட்ட திருத்த மசோதா வந்த பொழுது அதை நாங்கள் எதிர்த்தோம், அதற்காக இதெல்லாம் நீங்க எதிர்க்க கூடாது, இதை இந்த எதிர்ப்பை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லி எனக்கு மிரட்டல் விடுத்தார். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பிச்சு வச்சு அவர் அதன் மூலமாக என் மேல் மிரட்டல் விடுத்தார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். அது இப்ப பிஜேபி கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ள அருண் ஜேட்லியினுடைய மகனும் இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். 2019லயே என்னுடைய அப்பா வந்து காலமாகிவிட்டார், இந்த சட்டமே 2020 தானே வருது, அப்படி இருக்கும் பொழுது எங்க அப்பா வந்து மிரட்டினார்னு சொல்வது எப்படி சரியாக இருக்கும், வேண்டுமென்றே இதை இவர் செய்கிறார் அப்படின்னு சொல்லி இப்ப அவரும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
ராகுல் காந்தி அது ஒரு பேத்தாலஜிக்கல் லையர். நான் இதை அடிக்கடி நான் பல விஷயத்துல ஆரம்பத்துல இருந்து சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த லையருங்கிறதையும் கூட ஹீஸ் அ மெலிஷியஸ் எலிமெண்ட். இந்த பொய் சொல்றது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு நரேட்டிவை கிரியேட் பண்ணி மக்களுக்கு இடையே பிளவை ஏற்படுத்தக்கூடிய வேலையும் பார்க்கக்கூடிய. அதனால நீங்க இந்த ஆள் ஏதோ ஒரு பொய்யுங்கிறதோட மட்டும் நிப்பாட்டப்படாது, இந்த பொய்யை சொல்வதின் நோக்கம் என்ன அப்படிங்கக்கூடியதையும் சேர்த்து பார்க்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 2019 அருண் ஜேட்லி அவர்கள் தவறிவிட்டார். இவர் 2020 கொண்ட சட்டத்துக்கு 2019 உள்ளவர் மிரட்டினார் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன பாருங்களேன், ட்ரம்ப் சொல்லிவிட்டார் நான் தான் வந்து மீடியேட் பண்ணேன் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அப்படின்னு இவர் வந்து வேகமாக வந்து உடனே பிரைம் மினிஸ்டருக்கு மேல பல குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசினார். இப்ப ட்ரம்ப் இன்னொரு விஷயமும் சொன்னார், 1947 பாகிஸ்தான் உருவாச்சு, ஆனால் 1000 வருஷமாக இருக்கக்கூடிய இந்தோ பாகிஸ்தான் பிரச்சனையினும் ட்ரம்ப் சொன்னார். அதே மாதிரி இவரும் செத்து போனதுக்கு அப்புறம் ஒரு வருஷத்தை மாதிரி இது ரெண்டு பேருக்கு இடையில எப்படி ஒரு நட்புறவு இருக்கு பார்த்தீங்களா? அதனால நம்ம வந்து அவரை வெள்ளை வடிவேலு அப்படின்னு சொல்றோம் ட்ரம்ப்பை. இதுக்கு நீங்க வேற ஏதாவது ஒரு காமெடி பீஸுக்கு பேர் வைங்க. ஆனா இது காமெடி, இது வந்து மோசமான எலிமெண்ட்டும் உள்ளது. அதனால பொய் சொல்லக்கூடியதுங்கிறதுக்குள்ள வழக்கம். அடிக்கடி திமுக கூட இப்ப சொல்லிட்டு இருக்காங்க, நாங்களும் காங்கிரஸ்காரர்களும் நேச்சுரல் பார்ட்னர்ஸ்னு. எனக்கு இப்போ இந்த அருண் ஜேட்லி வந்த உடனே எனக்கு வேற ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. நம்ம கருணாநிதி ஒரு பேட்டி கொடுத்தார், இலங்கை பிரச்சனையை என்னால் தான் தீர்க்க முடியும் என்று ராஜீவ்காந்தி சொன்னார், அப்போது மூப்பனாரும் உடனிருந்தார். இவர் சொல்லும் போது ராஜீவ்காந்தியும் தவறி இருந்தாங்க, மூப்பனாரும் தவறி போனாங்க. அதுக்கப்புறம் அவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றார். அப்ப நீ அவ்வளவு நியாயமானவராக இருந்தா அவர் உயிரோடு இருக்கும் போதே சொல்லணும் இல்லை.
சொல்லியிருக்கணும்.
ஸோ அதனால இது வந்து இந்த நேச்சுரல் பார்ட்னர்ஷிப் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்க. ஸோ அதனால இது ஒரு பொய்யின் ஒரு கூடாரம். இந்த பொய்ங்கக்கூடியது எப்படி வந்து பரவி இருக்குன்னா, இது வந்து இன்னைக்கு காங்கிரஸுக்குள்ள ஸ்ட்ரீம்லைனான விஷயம் பொய் சொல்றதுன்னு ஆயிப்போச்சு. பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸை தாத்தினது மட்டும் இல்லாம அக்கௌண்டபிலிட்டியே இல்லாத ஒரு கூட்டத்தை நாட்டை வழிநடத்துவதற்கு இன்று காங்கிரஸ் தயார் செய்து கொண்டிருக்கிறதுங்கிறது இன்னும் கவலை அளிக்கக்கூடிய விஷயம். தலைவர் இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்காரு, தொண்டர்கள் எப்படி இருக்கான்னு பாருங்க. ஒரு மந்திரி, இந்த நீர்வளத்துறை அமைச்சர் கர்நாடகால, அந்த ஆள் இன்னைக்கு முன்னேத்திக்கோ முந்தா நேத்திக்கோ எங்கேயோ ஒரு இடத்துல மீட்டிங்ல போய் இந்த கிருஷ்ணராஜ சாகர்னு ஒரு அணை இருக்கு, இந்த மைசூர் பக்கத்துல காவேரியில இருக்கிற பெரிய அணை அந்த பக்கம் கர்நாடகால, அந்த அணைக்கு அடிக்கல் நாட்டியது திப்பு சுல்தான் தான். என்ன அப்படின்னா, மைசூர் ராஜா உடையார் வந்து 1910 இதுக்கு ஐடியாவை போட்டு 1911 கட்ட ஆரம்பிச்சு 1932 கட்டுமானம் பண்ணி முடியுது கிருஷ்ணராஜ சாகருக்கு. திப்பு சுல்தானுங்க கூடியவன் செத்து போனது 1790களில், 95 97 வாக்கில் அந்த ஆள் செத்தும் போட்டான். அந்த ஆள் செத்து போய் 100 சொச்சம் வருஷம் கழிஞ்சு அவன் எப்படி வந்து அடிக்கல் நாட்டினான்னு தெரியல. இப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், 2019 செத்து போன அருண் ஜேட்லி 2020 வந்து ராகுல் காந்தியை மிரட்டின மாதிரி இருக்கலாம்.
அருண் ஜெய்ட்லி மிரட்டிருக்காரு. ஆவியா வந்து மிரட்டிருப்பாரோ?
ஆவியா வந்து மிரட்டலாம். அதான் நான் சொல்ல வர்றேன். ஏன் வரணும்னா, இதுக்கு முன்னாடி இந்த ரஃபேலை பத்தின ஒரு விவாதம் நடந்தது பார்லிமெண்ட்ல. அப்ப ரஃபேலை பத்தின ஒரு பொய்யை ராகுல் காந்தி சொன்னதை அருண் ஜேட்லி பார்லிமெண்ட்ல வச்சு உரிச்சு வாங்கும்போது உண்மைக்கு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உட்காந்துருந்தா அப்படி இந்த ராகுல். ஸோ அந்த பயம் போகாமையே இருந்து திடீர்னு ராத்திரி ஐயோ வந்துட்டார் ஜேட்லி. எவ்வளவு நாள் இப்படி பயந்து அர்த்த ராத்திரி தூங்கி எழும்புனாரோ தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொன்னான்னா, இந்த ரஃபேல் டீலை பற்றி ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்த நம்ம பழைய மனோகர் பரிக்கர்கிட்ட போய் நான் பேசினேன் அப்படின்னு அவர் சொல்லிவிட்டாரு. இந்த டீல் நடந்ததே எனக்கு தெரியாதுன்னு சொன்னார் அப்படின்னு ஒரு. அதுக்கப்புறம் மனோகர் பரிக்கர் உடம்பு சரி ஒன்று, நாங்கள் அந்த சப்ஜெக்டை பற்றியே பேசலையேன்னாரு அந்த ஆள். ஸோ அதனால வாய்க்கு எது வந்தாலும் பொய் சொல்றது. ஆனால் இந்த பொய்யோட காஸ்ட் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். இதை சாதாரண பொய்ங்க கூடிய, அதாவது பிஜேபி அதை சாதாரண பொய்ன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ஒரு திருட்டு கேஸ் ஒன்று போட்டாங்க. இதனால ரஃபேல் ப்ரொக்யூர்மெண்ட் டிலே ஆச்சு.
இல்லையாச்சு,
பொய் சொன்னாங்க, மக்களை ஏமாத்துனாங்க, ஃபார்முலா டிலே ஆச்சு. விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டியதை நியாயமான விஷயங்கள் கிடைப்பது தடை செய்யப்பட்டது.
கிடைக்க முடியும்
அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் மேலே தொடர்ந்து பொய் புகார்கள். வெளிநாட்டுக்காரன் தான் இன்னும் எலக்ட்ரல் ரோல்ல இருக்கான், இந்தியர்களால் இந்தியாவை தேர்ந்தெடுக்க முடியல. அதாவது பொய் சொல்றது என்ன விலை அந்த பொய்க்குங்கிறதையும் பார்க்கணும். அதே மாதிரி பெகாசஸ்ன்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேரை வச்சு எங்களெல்லாம் வேவு பார்க்கிறார்.
பார்க்குறாரு.
உடனே அவங்க சொன்னாங்க, அப்படி ஒன்றும் ஆமாம் என் மொபைலை பார்க்குறாங்கன்னு இவர் தான் அறிவிச்சா. அப்படி ராகுல் அறிவிச்ச உடனே என்ன பண்ணாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி உன் மொபைலை தான் பார்த்துடலான்னு கொடுக்க மாட்டேன்ட்டு. அப்படி அப்போ நாட்டை பலவீனப்படுத்துற மாதிரியான விஷயங்கள்ல பொய் சொல்றாரு. அதனால இந்த பொய்யோட காஸ்ட்டுங்க கூடியதையும் நம்ம ஒன்று பார்க்கணும்.
இது வந்து சாதாரணமாக இந்த பொய்ங்கிறது இல்லை, இது உள்நோக்கத்துடன் தேசத்தை அழிப்பதற்காக சொல்லப்படக்கூடிய பொய். காங்கிரஸ்ல இருந்து சில ஆட்கள் இந்தியா தோத்துடுச்சு பாகிஸ்தான்ல, கபில் சிபல் சொல்லக்கூடிய வார்த்தை.
கபில் சிபல்.
இப்போ கேட்டால் அவர் நான் காங்கிரஸில் இல்லை, நான் அன்அட்டாச்சு மெம்பர் பாரு, ஆனால் இவர் தான் அங்கே அட்வைசரி ரோல் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மணிசங்கர் ஐயருக்குள்ள statement on operation Sindoor. So இதெல்லாம் பார்க்கும்போது திட்டமிட்டு பொய் பரப்பப்படுவது என்பதை விட இந்த பொய்கள் இந்த தேசத்தை நிர்மூலமாக்குவதற்காக உருவாக்கப்படுகிறது என்பதையும் புரிஞ்சுக்கணும். ஸோ பொய் சொன்னதுக்காக மட்டும் இந்த விஷயத்தை நம்ம பார்க்கக்கூடாது. இந்த பொய்யின் நோக்கம் என்ன? ஸோ இது வந்து ஒரு சாதாரண நகைப்புக்குரிய விஷயம் அல்ல, இது நச்சுத்தன்மை வாய்ந்தது என்பதை புரிஞ்சுக்கணும்.